ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது? துளாராசி என்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டியான மாதமாக இருக்குமா? அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் நடக்குமா? இல்லை எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும்? இந்த மாதிரி நிறைய தகவல்களாக தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இந்த மாதம் இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஒரு நிலையான வெற்றிகள் பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக நீங்கள் என்ன விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் இப்போ பூர்த்தியாகும். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதாங்க இப்போ உங்களுக்கு உங்களுடைய எண்ணம் போல தான் உங்களுடைய வாழ்க்கையும் இருக்க போகுது. உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் உயர்ந்த நிலையில வைங்க. அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே, நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப உயர்வானதாக வைங்க. உங்களுடைய இலக்கு ரொம்ப அதிகமாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அடையக்கூடிய விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்வாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகளுக்காக இப்போ நீங்கள் காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். அதே போல் நீங்கள் எந்த ஒரு வகைக்காக செலவு செய்கிறதா இருந்தாலுமே கூட அந்த செலவுக்கு முன்னாடி உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனை இருக்கணும். ரொம்ப ரொம்ப யோசிச்சு தான் அந்த செலவையை நீங்கள் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகள் தான் உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான முற்போக்கு சிந்தனைகள் இருக்கணும். எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் இப்போவே வந்து ஒரு பிளான் வச்சுருக்கணும். ஸோ இது ரெண்டும் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து செழிப்பாக மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லணும். நீங்கள் செய்யக்கூடிய செலவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிந்தனையும் எதிர்காலத்தை பற்றிய முற்போக்கு சிந்தனையும் நிறைய வளர்த்துக்கோங்க. இது துளாராசிக்காரர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே போதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ துளாராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான மாதமாக இந்த பிப்ரவரி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நடப்பு பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்களுடைய செயல்களாக இருக்கட்டும், திட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பான ஒரு பலன்களை தான் கொடுக்கும். அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பலன்களுமே உங்களுக்கு அது ஒரு பரிசு மாதிரி தான். இந்த பரிசுக்காக தான் இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி அத்தனையும் வந்து கிடைக்கும். காதல் துணையாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், பிற உறவினர்கள் அப்படின்னு எல்லாருமே நீங்கள் எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு உதவியாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய கை கைகளை பிடித்து கரம் பிடித்து தூக்கி விடக்கூடியவர்களில் இவங்க எல்லாருமே உங்களுக்கு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஒத்துழைப்பாலையும் உதவியாலையும் கண்டிப்பாக நீங்களும் வேகமாக வந்து முன்னுக்கு வருவீங்க.
பணியிடத்துல அப்படிதாங்க, உங்களுக்கான பணிகளை நீங்கள் ஒரு குறித்த காலத்துக்குள்ளே வந்து செய்து முடிக்கணும். அதுதான் வந்து ஒரு சிறப்பானதாக இருக்கும். எதையுமே வந்து காலம் வந்து தாழ்த்தக்கூடாது. ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டுட்டோம், டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை அப்பயே முடிச்சிடணும். அதுக்குன்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய காலங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கவே கூடாது. குறுகிய கால திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், ஊக்கப்படுத்தும். இல்லை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது அப்படியே தான் கிடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் கவனம் எடுங்க. உங்களுடைய கனிவான வார்த்தைகள் மூலமாக நிறைய காரியங்களை சாதிக்கலாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இப்போ கிடைக்க போகுது. பொதுவாகவே துளாராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் கனிவாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மாற்றம் இருக்கலாம், அது வந்து அவங்களுடைய தசா புத்திகள் அப்படி இருக்கும். அதனால் வந்து ஒரு சில நேரங்களில் அவங்க அப்படி நடந்துப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கனிவான வார்த்தைகளே நிறைய சாதகமான விஷயங்களை வந்து சாதிக்க தூண்டும். அப்படி தான் இந்த மாதமும் இருக்குது. அந்த காலகட்டங்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கை பார்த்திங்கன்னா இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. ஏன்னா இந்த மாதத்தில் காதல் வாழ்க்கை குறித்து பார்த்தோம் அப்படின்னா அன்பாக இருக்கட்டும், அரவணைப்பாக இருக்கட்டும், எல்லாமே நிறைந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு பின்னாடி நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த அன்பு செலுத்தக்கூடியவர்களும் உங்களை அரவணைச்சிக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ உங்களுக்காக செய்யறதுக்கு எல்லாரும் காத்துட்ருக்காங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நல்ல ஒரு கனிவான வார்த்தை தான் உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கொடுக்க போகுது. எப்போதுமே உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அந்த உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது இப்போ என்னன்னா துளராசினியர்களே, உங்களுடைய கனிவான பேச்சு மட்டும்தான். நீங்கள் நடந்துக்கக்கூடிய செயல்கள் தான் உங்களுக்கு எல்லா உறவுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அந்த பிளவுகளையும் சரி பண்ணுறதுக்கு உதவியாக இருக்க போகுது. ஒரு உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கவே முடியாதுங்க. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் அதெல்லாம் வரும் போகும், மறந்துடணும். இந்த பரஸ்பர உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புரிதலை வந்து கொண்டு வரணும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேலே இருக்கக்கூடிய புரிதலும் நம்பிக்கையும் தான் அந்த உறவை வந்து பலப்படுத்தி கொடுக்கும். யாருமே துணை இல்லை அப்படின்னாலுமே கூட, எத்தனை பேர் வந்து உங்களை வந்து தூண்டி விட்டாலுமே கூட உங்களுடைய புரிதல் சரியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக இருக்க முடியும். அதே போல் இந்த காலகட்டங்களில் யாரும் துணை இல்லாமல் தனிமையில் இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களாக இருக்கீங்க, அதுவும் குறிப்பாக துலாம் ராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா நண்பர்களுடைய அறிமுகம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அவங்க மூலியமாக அவங்களுடைய குணத்திற்கு ஏற்ப ஒருவர் காவல் துணையாக வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் காதல் வலையில் நீங்கள் உறவில் நிறைய வாய்ப்புகளை வந்து பார்ப்பீங்க.
ஸோ உங்களுடைய காதல் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையான ஒரு உறவு முறையோடு வந்து இருக்க போகுது. ஏற்கனவே வந்து காதல் உறவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ உறவினுடைய அடுத்த கட்டத்துக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் திட்டமிடலாம். உங்களுடைய எதிர்காலம் குறித்து சிறப்பான திட்டங்களை வந்து தீட்டக்கூடிய நேரம். இதே திருமணம் முடிச்சிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தினுடைய நிதி தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னா அந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா பண விஷயம் அப்படின்னு வரும்பொழுது முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக இருங்க. பணத்தால் தான் பிரச்சனை அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அதை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். துளாராசிக்காரர்களை நிதிநிலை குறித்து பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த காலகட்டங்களில் நிறைய வளர்ச்சிகளை நீங்கள் பார்க்கலாம். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வருமானத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா தொகையும் உங்கள் கைக்கு வரும். இருந்தாலுமே கூட இந்த ஒரு நிலையிலுமே அதெல்லாம் உங்களால் சரியாக பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகும். என்னதான் நீங்கள் வளர்ச்சியை பார்த்துருந்தாலும் பணங்கள் உங்களுக்கு கிடைத்தாலுமே கூட அதை சரியான வழியில் சரியான சூழ்நிலைக்கு பயன்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். பெரிய முதலீடுகள், கொள்முதல்கள் இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. அதிக அளவுக்கு அதிகமாக எதையும் வாங்க வேண்டாம். அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு ஆசையும் கூட வைக்க வேண்டாம். அதே போல் அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட எந்த விதமான பழக்க வழக்கங்களையும் வச்சுக்காதீங்க. அதையும் வந்து தவிர்த்துக்கோங்க. ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். அப்படி ஒரு வேளை நீங்கள் எதுவும் பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து அதோட விலையோட ஒப்பிட்டு பாருங்கள். அது அவசியம்தானா, அதனால் நமக்கு எதுவும் பயன்பாடுகள் இருக்கா, எவ்வளோ விலை வந்து அதுக்கு போதுமானதாக இருக்குமா அப்படின்றத பற்றியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சிந்திக்கணும். உங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியாக நீங்கள் யோசித்து செஞ்சீங்கன்னா மட்டும்தான் ரொம்ப நல்லா இருக்கும். எப்போதுமே எவ்வளவு செலவுகள் இருந்தாலுமே வருமானத்தினுடைய ஒரு பகுதியவாது சேமிக்க பழகணும். இந்த சேமிப்பு அப்படிங்கிறது யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தான் வந்து ஒரு சிறந்த நிலைக்கு வந்து போகும். வாராந்திர சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அது இன்னும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கை கொடுக்கும். ஒரு சிலது துலாம் ராசி நேயர்களுக்கு திடீர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நண்பர்களோடு நீங்கள் சேர்ந்து எங்கேயும் வெளியில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா தேவையில்லாமல் செலவு செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இப்போ ஏற்படும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தெளிவான திட்டங்கள், உங்களுடைய செயல்கள் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து வெற்றிகள் பார்க்க முடியும். தொழில் வளர்ச்சி தொடர்பாக ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா தேவையில்லாத பதற்றத்தை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்களுக்கு நிறைய கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த ஒரு காலமாக இருக்குது. உங்களுடைய திறமைகளை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா அதற்குரிய விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து வந்து செய்யணும். தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கற்றுக்கணும். உங்களுடைய திறமைகளை மேம்படுத்துறதுக்கு என்ன விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து கற்றுக்கோங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் தான் என் துளாராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும்.
துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் விபரீத ராஜ யோகமும் கூட இருக்குது. ஸோ இந்த விபரீத ராஜ யோகமானது உங்களுக்கு புதுசாக வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வீடு கட்டணும், ஆபரணங்கள் வாங்கணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய துளாராசிக்காரங்க இந்த டைம் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்கள் ஒன்பதாவது இடத்துக்கு வந்து வரப்போகிறாங்க. ஸோ ஏற்கனவே ஒன்பதாவது வீட்டில் குரு இருக்கிறாரு. அது இல்லாமல் இந்த அஞ்சு கிரகங்களும் வந்து அங்கே கூடுறதுனால அற்புதமான காலகட்டங்கள் இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாவது இடத்துக்கு வராருங்க. இதனால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது அவர் வந்து தனியாக மட்டும் இல்லை, அங்கே வந்து ராகுவோடு வந்து சம்மந்தப்படுறாரு. ஸோ விபரீதமான ரா ராஜயோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதே வந்து அதே போல் உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களில் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். தொடர்ந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக முருகன் வழிபாடு செய்யுங்க. முருகன் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட அப்பப்போ சரியான மருத்துவ முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னாவே போதும், நிறைய விஷயங்கள் மாற்றங்களை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக துளாராசிரியர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.